அவருடைய வாக்குத்தத்தங்களை நம்ம அதிகமாக தியானிக்க தியானிக்க அதை நம்ம பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு கிரியை செய்கிறார். நம்முடைய அவிசுவாசம் அடிக்கடி ஆண்டவர் இப்படி சொன்னாரே, இப்படி தான் நடக்குது, இப்படி தான் சொன்னாரே. ஆண்டவர் அப்படி கிடையாது. அவர் என்ன நினைக்கிறாரோ போகிற பாதெல்லாம் நமக்கு காட்டுற வழியெல்லாம் வித்தியாசமாக தான் இருந்த மாதிரி என்ன செய்யும் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அவர் எந்த வழியில் வழி நடத்தணும்னு நினைக்கிறாரோ அந்த கரெக்டாக அந்த பாயிண்டில் கொண்டு நம்மளை என்ன செய்வார், விட்டுவார். அநேக நேரங்கள் ஆச்சரியமாக தான் இருக்கும் பாருங்கள். அப்போது அப்படி வாக்குத்தத்தங்களை நம்ம நிறைவேற்றக்கூடியவர்களாக என்ன செய்வோம், இருப்போம். வேதத்தில் அநேக வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுத்துருக்கு பாருங்கள். சரி, நம்முடைய தேவைகளிலெல்லாம் அவர் என்ன செய்வார், உதவி செய்வார். தேவைகளிலெல்லாம் உதவி செய்வார். பாருங்கள், இந்த நம்ம சில நேரங்களில் கையில் ஒரு பைசாவே இல்லை சொல்லுவாங்க, ஒரு பைசா இல்லாமல் இருக்காது பொதுவாக நம்ம இப்படி சொல்லுவோம், கையில் ஒரு பைசா கூட இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், சொல்லுவோம். இந்த ஒரு கல்யாண வீடு நடந்துச்சு. அப்போ அந்த கல்யாண வீட்டில் அந்த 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 பெண்ணுடைய தாய் என்கிட்ட சொன்னாங்க, டீச்சர் ஒரு பைசா கூட கிடையாது பார்த்துக்கோங்க, எப்படி தான் அந்த கல்யாணத்தை நடத்த போகிறோமோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நீங்கள் ஒரு பைசா இல்லை, வெறுங்கையாக இருக்கும்போதே தான் ஆண்டவர் நடத்தினா தான் உங்களுக்கு அதிசயமாக என்ன செய்யும் தோணும். ஆண்டவருடைய அதிசயத்தை நீங்கள் உணர்வீங்க. உங்கள் கையில் பைசா இருக்கும்போது நீங்கள் நடத்துனா என்ன செய்வீங்க, நான் சேர்த்து வச்சுருந்தேன் என் பிள்ளைக்காகன்னு சொல்லி சொல்வீங்க. ஆகையினால ஆண்டவர் அற்புதம் செய்யணும்னா எப்படி இருக்கணும், வெறுமையாக தான் என்ன செய்யணும், இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். என்னமோ டீச்சர் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன். என் பிள்ளைங்களுக்கு நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன். கல்யாணம் கை நிறைய காசு வச்சு கல்யாணமே என்ன செய்யலை, முடிக்கல. அநேக நேரங்களில் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அந்த பிள்ளை கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவங்க வந்து சொன்னாங்க, டீச்சர் நீங்கள் சொன்ன மாதிரி தான், காசே இல்லை, எப்படி தான் கல்யாணம் நல்லா கிராண்டாக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க, சொன்னாங்க. அருமையானவர்களே, ஆனபடினாலே அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம ஆண்டவர் சமூகத்தில் உள்ள வச்சோன்னா அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அதை கட்டாயமாக அவர் என்ன செய்வார், செய்வார் என்பதுதான் நாம் கொண்டிருக்கிற விசுவாசம். அவர் நம்ம என்னத்தெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் அவர் நமக்காக செய்வார் என்பதை தான் நாம் அவர் மேல் கொண்டிருக்கிற விசுவாசம் என்று சொல்லி வேதம் நமக்கு என்ன செய்து சொல்கிறோம். நம்முடைய தேவைகளெல்லாம் என்னது முக்கியமான ஒரு தேவைகளாக என்ன செய்து இருக்குது பாருங்கள். நான் உன்னை விட்டு விலகும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். முதல்ல சொன்னார். என்னைக்காக கைவிட்டாரா இஸ்ரவேல் ஜனங்களை? இன்னைக்கு அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் என்ன செய்யலை, கைவிடவே இல்லை. பாருங்கள், இன்றைக்கும் பாருங்கள், அநேகர் யூதர்கள் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மேசியாவாக வந்துட்டாருன்னு சொல்லி நம்பவே மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க, Jesus will come now soon, இன்னும் சீக்கிரமாக மேசியா வருவார் வருவார்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க மேலே அவருக்கு ஆண்டவருக்கு ஒரு பெரிய பற்று, ஒரு விசுவாசம், ஒரு அன்பு என்ன செய்து இருக்குது.
அவரை ஏற்றுக்கொள்ளாட்டாலும் அவரே தானே, யூதர்கள் தானே அவரை அடித்தாங்க பாருங்கள். ஆனால் கூட அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதில் வல்லவராக என்ன செய்கிறார்? இருக்கிறார். உலக நாடுகள் எவ்வளவோ இருக்குது. எல்லா நாடுகளையும் விட இன்றைக்கி புதுசு புதுசான கண்டுபிடிப்புகளெல்லாம் யார் தான் பண்ணுறாங்க? அந்த யூதர்கள் தான் என்ன செய்கிறாங்க? கண்டுபிடிக்கிறாங்க. இன்னும் அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நமக்காக தான் வந்தார், நமக்காக மரித்தார், நமக்காக உயிர்த்தெழுந்தார்னு சொல்லி நினைக்கவே இல்லை பாருங்க. ஆனால் காரணம் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றக்கூடியவராக என்ன செய்கிறாரு? இருக்கிறார். பாருங்க, நமக்கு நல்லா தெரியும். இந்த வசனம் எனக்கு அதிகமாக ஞாபகம் இருக்கும். ரொம்ப ஆசை, படிக்கும் போதெல்லாம் ஆச்சரியமான செய்யும் இருக்கும் பாருங்கள். நெகேமியா 9:21 எடுத்து வாசிங்க. நெகேமியா 9:21.
இப்படி 40 வருஷமாக வனாந்தரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை.
அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாக போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை. எப்படி வீங்காமல் இருந்துச்சு? இவ்வளோண்டு ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வரும்போது இது அந்த எகிப்து விட்டு புரட்டும் போது வந்திருக்காங்க. அவனுடைய வஸ்திரம் பழசாகலை. அப்போ அவன் வளர வளர அந்த வஸ்திரம் என்னது இருக்குது? வளர்ந்துருக்கு. செருப்பு காலில் போட்டிருந்தாலும் அவன் சின்ன பையனை போட்டது செருப்பு திரும்ப அவன் நடக்க நடக்க வளர வளர செருப்பு என்னது வளர்ந்துருக்கு. காலெல்லாம் வீங்கவே இல்லையாம். நமக்கு கொஞ்சம் தூரம் போகிறதுக்குள்ள என்ன செய்யுது? கால் என்ன செய்யுது? வலிக்குது, வீங்கிருது. கால் பத்தம் பத்தானே என்ன செய்யுது? வந்துடுது. அப்படி இல்லாமல் அவ்வளோ அருமையாக ஆண்டவர் வழி நடத்தி கொண்டே வந்திருக்கிறார்.